அப்போல்லாம் ஆவின் பால், அந்த பால், இந்த பால், பாக்கெட்டு பால் எதுவும் கிடையாது சார். எருமாட்டு பால், பசுமாட்டு பால் ரெண்டு தான் இருக்கும். காலையில் அஞ்சு மணிக்கு எங்கள் ஊரில் பெரிய அரச மரம் விரிச்சு விரிவாக இருக்கும். அந்த அரச மரத்தின் கீழே மாடுகள்லாம் கொண்டாந்து பால்காரர் பால் கறப்பார். இந்த பக்கம் ஐம்பது எருமாடு இருக்கும், இந்த பக்கம் நாற்பது பசுமாடு இருக்கும். பாலை கறந்து கேனில் வச்சுட்டு நான்லாம் பால் வாங்குறதுக்கு டெய்லி நான் தான் காலைல போவேன். எங்கள் வீட்டில் நாலே பேர், சின்ன சொம்பு ஒன்று தூக்கி போவேன். எங்கள் ஹெட்மாஸ்டர் கோவிந்தசாமின்னு பேர், நல்லா ஞாபகங்குது அவர் பேர். ஏன்னா அவர் ஒரே ஒரு வாத்தியார் தான் எங்களுக்கு, ஒன்றுலேருந்து அஞ்சாவது வரைக்கும். அவர் வந்தால் பள்ளிக்கூடம், வரலன்னா லீவு. அந்த அதனால் அவரை நாங்கள் மறக்கவே மாட்டோம். அவர் கோவிந்தசாமி என்ன பண்ணுவார், உம்மா பெரிய பாத்திரத்தை தூக்கின்னு வருவார். ஏன்னா அது குடும்பம் பெருசு. அங்கேருந்து அவரும் நிற்பார். அவரை பார்த்துட்டு நான் பயந்து போய் ஓரமாக நிற்பேன். ஏன்னா திருக்குறள் சொல்கிறான்னுவார். அவர் எப்போ பார்த்தாலும் அதுதான் கேட்பார். அதனால் ஓரமாக போய் நின்று இருந்தேன் பாருங்க. இந்த பால்கார் பாலெல்லாம் கறந்து கேனில் வச்சுட்டு அப்படியே ஒரு வா சத்தமாக கூப்பிடுவார் தெரியுமா, எருமையெல்லாம் இந்த பக்கம் வந்து நில்லுன்னுவார். எங்கள் ஹெட்மாஸ்டர் தான் போய் முதல்ல நிற்பார். எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். பள்ளிக்கூடத்தில் கிளாஸில் என்ன அப்பப்போ எருமை எருமைன்னு கூப்பிடுவார். இப்போ அவன் கூப்பிட்டாக்கா அவர் போய் நிற்கிறாரு. அங்கே பாரபட்சம் பார்க்கறது இல்லை சார். அது மாதிரி ஒரு மகிழ்ச்சி. குமரன் டாக்கீஸ்னு ஒரு டூரிங் டாக்கீஸு பனமலைப்பேட்டையினுடைய எல்லையில் இருக்குது. அந்த டாக்கீஸில் ஒரு சினிமா வந்தது. இந்த போஸ்டர் ரெண்டு பக்கம் அப்படி ஒட்டுவான் தெரியுமா? ஒட்டி சின்ன நாலு சக்கரம் வச்சு ஒருத்தன் தள்ளின்னு வருவான். ஒருத்தன் மேலே அடிப்பான், ஒருத்தன் ப புனல் மாதிரி வச்சு அனௌன்ஸ் பண்ணுவான். அந்த அனௌன்ஸ் பண்ணுறவன் என்ன சொல்லி வந்தான் தெரியுமா? இன்றைக்கி என் பசுமையாக என் காதில் ஒலிக்குது, கணவனே கண்கண்ட தெய்வம் இன்றோடு கடைசின்னா. அவன் எப்படி தெரிஞ்சு சொன்னானா தெரியாமல் சொன்னானான்னு தெரில. அது ஒரு அழகு, ஆனந்தம். இந்த தேட்டர் இருக்கும் தெரியுமா, டூரிங் டாக்கீஸ்ன்னு அதில் அப்போ சொல்லுவாங்க. பத்து பெஞ்சு பின்னாடி இருக்கும். அதில் போய் உக்காந்தான்னா அவன் பணக்காரன். தரையில் உக்காந்தாங்கன்னா அவங்கெல்லாம் சாதாரண மக்கள். அதில் கூட என் நாட்டில் பண்பாடு வச்சுருந்தான். என்ன பண்பாடு தெரியுமா? தரையெல்லாம் மணல் கொட்டி வச்சுருப்பான், நடுவில் ஒரு கீத்து கட்டியிருப்பான். ஆண்கள்லாம் தனியாக தான் உட்காரணும், பெண்கள்லாம் தனியாக தான் உட்காரணும். சினிமா பார்க்குற போது கூட ரெண்டு பேரும் தனித்தனியாக உட்கார வைத்து ஒன்றாக பார்க்காது பண்பாட்டை நாகரிகத்தை காப்பாற்றிய கிராமங்கள் தான் நம்ம பண்பாட்டினுடைய ஆதாரமே. அப்படி தான் இருந்தது. எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த பெஞ்சில் நான் உக்காந்துருந்தேன். உக்காந்துருக்கும் போது இந்த இன்டர்வல் வர்றதுக்கு முந்தைய ஒருத்தன் எழுந்து வேகமாக போனான். போனவன் என்ன பண்ணிட்டான், அந்த எடுத்து போகிற வேகத்தில் காலை மெரிச்சிட்டான். அவன் பழைய லாடம் தச்ச பெரிய செருப்பு போலக்குது, காலை சுண்டு வரலையே மாட்டிக்கிச்சு. வலி தாங்கலை. குனிஞ்சி நிமிர்றதுக்குள்ளே அவன் ஆளை காணோம். தூரமாக போய் நின்னான். இப்பயாவது சாரி சொல்லுவான் போலக்குது, தப்பாக மெரிச்சிட்டேன் சார் கோச்சிக்காதீங்கன்னு சொல்லுவான் போலக்குதுன்னு நினச்சேன். ஒன்றுமே சொல்லலை, அப்படியே போட்டான். லைட்டெல்லாம் ஆஃப் பண்ண பிற்பாடு டீ எல்லாம் குடிச்சிட்டு உள்ளே வந்தவன் அவன் உக்காந்த இடம் அவனுக்கு தெரியல. நான் வரும்போது ஒரு ஆளை மெரிச்சின்னு அது யாருன்னா, ஆஹா, இப்போவாவது அவன் வருத்தம் தெரிவிக்க போகிறான்னு நினச்சேன் பாரு. அப்போ கூட என்ன சொன்னான், நான் தான் உன் பக்கத்தில் தான் வந்து உக்காந்தேன்னு சொல்லிட்டு வந்து உக்காந்துட்டான். அவன் உட்கார்றதுக்கு இடத்துக்கு அடையாளத்துக்கு என்ன ஒருத்தன் மெரிச்சிட்டு போய்க்கிறான்றது எனக்கு அப்போ தான் தெரியும். சார், கிராமத்தில் எது நடந்தாலும் சண்டை இல்லாமல் சச்சரவு இல்லாமல் சந்தோஷமாக எடுத்துக்கொண்டு போன நாட்கள் எல்லாம் மறக்க முடியாத நாட்கள். அதில் குடும்பம்தான் பெருசு, குடும்பம்தான் முக்கியமானது. உலகத்திலேயே நம்ம குடும்ப வாழ்க்கை மாதிரி யாருமே வாழ முடியாது சார். விளையாட்டுக்கு இல்லை, நான் எல்லா நாட்டுக்கும் போயிட்டேன். உலகத்தில் அனைத்து நாடுகளுக்கும் போயிட்டேன். ஒரே ஒரு நாடு தான் போக முடியாமல் இருந்தது, லண்டன். அது அடுத்த மாதம் போகிறேன். ஏன் இதை நான் பெருமையாக சொல்கிறேன்னா, எல்லா நாடுகளிலும் அதுவும் சேர்ந்து போகுது. அமெரிக்காவில் மூணு மாதம் சுற்றினேன். ஆனால் அப்போ தான் நம்ம நாட்டை பற்றி ஒரு உயர்ந்த எண்ணமே எனக்கு வந்தது. சார், வாழ்க்கை அது நம்ம தான் சார் வாழ்க்கை. நம்ம தாத்தா பாட்டன்லாம் நமக்கு எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுருக்கான்னு தெரியுமா? என்ன சொத்து? அசையும் சொத்து, அசையா சொத்து இல்லை. உலகமே பாராட்டுகிற பாசம் என்ற சொத்தை நமக்கு தந்தவர்கள் நம்முடைய பெரியவங்க ஐயா. சாதாரணமானது இல்லை. கணவன் மனைவி, அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சி, அத்தை அக்கா என்றெல்லாம் உறவு முறைகளை சேர்த்து வைத்த நாடு இந்த நாடு. கல்யாண மண்டபத்தெல்லாம் நீங்கள் அந்த காலத்துல எல்லாம் பெரியவங்க அப்படியே பண்ணுங்க ஐயா. மண்டபத்தில் போனீங்கன்னா எல்லாம் சொந்தக்காரெல்லாம் வாசலில் நீங்கள் ஐயா, பொம்மை வைக்காதீங்க, வாசலில் பொம்மை வைக்காதீங்க. எங்கள் சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபத்தில் ஒரு பொம்மை தான் நின்று கிடக்குது. என் பொண்ணு வீட்டுக்காரனையும் காணோம், புள்ள வீட்டுக்காரனையும் காணோம், பொம்மை கும்பிட்டு கிடக்குது. அது வர்றவனை கும்பிடுதா, போகிறவனை கும்பிடுதா, எவனை கும்பிடுதுன்னே தெரியல. ஒரு மண்டபத்தில் பார்க்குறேன், மண்டபத்து ஓனரையே கும்பிட்டுங்குது அவன் ரூமுக்கு நேராக. ராத்திரி மாப்பிள்ளை கிட்டெல்லாம் பேசிட்டு பன்னெண்டரை மணிக்கு நான் கீழே இறங்குறேன். அந்த பொம்மை கிட்ட நம்ம ஆள் ஒருத்தன் ஃபுல்லாக உட்காந்துங்கிறான். உட்காந்துங்கிற நானும் அரை மணி நேரமாக உங்ககிட்ட நம்பர் கேட்குறேன், கொடுக்கவே மாட்டேன்றான்றான். அவன் எந்த நிலைமையில் இருக்கிறான்னு பாரு. அதை விட இன்னொருத்தர் ஃபுல்லாக இருக்கிறாரு. அவர் வந்து மாப்பிள்ளையை கூப்பிட்டு கேட்குறாரு, என்னடா ஒப்பன் பத்மநாபன் எனக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் பிறந்தான், நான் ரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி பிறந்தேன். என் அண்ணன் மூடில் நீ, எங்கள் அண்ணன் இப்போ இல்லை, இல்லாட்டாலும் என் அண்ணன் பத்மநாபனுக்கு முன்னாடி லேட்டு பத்மநாபனும் போட்டுக்கிற பத்திரிகையில், ஏண்டா லேட்டு வடிவேல்னு என்ன போடக்கூடாதா? அவன் லேட்டுன்னா என்ன அர்த்தம் தெரியாதமே சண்டை போட்டுங்கிறான். மாப்பிள்ளை சொன்னார், கூடிய சீக்கிரத்தில் போட்டுறேன் சித்தப்பா, இப்போ வீட்டுக்கு போனார். அப்படி தான் சால்வ் பண்ண முடியும். சில மண்டபங்கள், சில உறவுகள் என்ன அழகுங்க. நம்ம மாதிரியெல்லாம் ஒரு உறவுகளை வாழ்ந்திருக்க முடியுமா? அதில் ஆண் பெண் இறைவனுடைய அம்சமாக விளங்கக்கூடியவர்கள் என்பதனால்தான் சிவசக்தின்னு சொல்கிறோம். அதில் ஆண்கள் தான் ஒரு மகிழ்ச்சி, குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அவனுடைய பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை இதுதான் காரணம்னு பேசுறதுக்கு மூணு ஆண்கள் வந்திருக்கிறாங்க.
நம்ம பேராசிரியர் ராமன் இருக்கிறாரு, சேலத்திலிருந்து வந்திருக்கிறார். சேலம் கம்பன் கழகத்தை கடந்த நாற்பது வருஷமாக நடத்திக்கிட்டு வர்ற ஒரு ஒப்பற்ற தமிழ் ம மகனவர். அவர் எல்லா இலக்கியங்களும் தெரியும், நிறைய பாடல்கள் பாடுவார். அவர் ஒரு ஆசிரியர் பணியில் இருந்து நல்ல முறையில் ரிட்டையர் ஆகிட்டார். அதுதான் முக்கியம் எங்களுக்கு இப்போது. ஆமாம், ஒரு ரிட்டையர் ஆகி வந்து ஒரு பொற்காலம் அதெல்லாம் வச்சுங்களேன் இப்போ இருக்கிறது. ஏன்னா எங்கிட்ட வாத்தியார், என்னுடைய நண்பர்கள் நிறைய இருக்கிறாங்க தாம்பரத்தில். ஒரு போன மாதம் ஒரு வாத்தியார் என்கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டார். சார் உங்கள் காலம்லாம் பொற்காலம் சார், இப்போ ரொம்ப கஷ்டப்படுறேன் சாருன்னார். என்ன விஷயம் ஏன்னு ஒரு பையனை கூப்பிட்டு கேட்டேன், ஒரு நல்ல குடிமகனுக்கு எதிராக வேணும்னு கேட்டேன், ஊர்கான்ட்டான் சார். அது கேட்டு எனக்கு பயமாக போயிடுச்சுன்னார். ஊர்கான்ட்டுக்கிறான் சார் அவன், இது எப்பட்றா உனக்கு தெரியும்னு கேட்டுக்கிறார் அவர். எங்கள் அப்பா அப்பப்போ வாங்கின்னு வர சொல்லுவாருன்னுக்கிறான். அதனால் பல சிக்கல்கள் வேடிக்கைகள் நிறைய இருக்குதுன்னு வச்சுங்களேன். பல ஆண்டுகள், முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆசிரியர் பணியில் இருந்து நல்ல மாணவர்களை உருவாக்கி உலகத்துக்கு தந்த பெரிய பெருமைக்குரிய அருமையான பேச்சாளர் ராமன் சார். அவங்க பொதிகையில் நிறைய பேசியிருக்காங்க என் தலைமையிலே. பக்கத்தில் இருக்கிற டாக்டர் அன்பு அவர்கள் வேலூரிலே இருந்து ஆபத் பாண்டவனாக அநாத ரட்சகனாக எங்களுக்கு உதவி செய்ய வந்துகிறார். அவர் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் தொலைக்காட்சியில் அன்பு சகோதரர் லியோனி தலைமையில் பல முறை பேசிக்கொண்டு வருகிற பெரிய பேச்சாளர். வாணியம்பாடி திமு அப்துல் காதர், கவிக்கோ அப்துல் ரகுமான் இவருக்கு பேராசிரியராக இருந்த பெருமைக்குரியவர்கள். அவருடைய வாசனை இவருக்கு அதிகம். நிறைய கவிதைகள் எழுதுவார். நான் அப்பப்போ ஒரு சந்தேகம் சில கருத்துக்கள் கேட்கணுன்னா அதில் முதல் இடத்தை பெறுபவர் அன்பு அவர்கள்தான். அவரிடத்தில் தான் கேட்பேன். அவர் உடனே யோசிக்க மாட்டார், அப்போவே சொல்லுவார். அப்போவே சொல்லக்கூடிய ஒரு நட்புக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய நல்ல மனிதர். உங்களை சிரிக்க வைப்பார், சிந்திக்க வைப்பார், ரெண்டையும் செய்வார். இந்த பே இவரும் அவரும் எல்லாமே. பேராசிரியர் சவுந்தர பாண்டியன், தருமபுரி தந்த தங்கம், அதான் சொன்னோம் அவரை. பழகுவதற்கு இனிய நண்பர், பண்பாளர். உண்மையிலே போன வாரம் என் தலைமையில் ஒரு ஊருக்கு கூட்டும் போனேன் அவரை. அங்கே இருக்கிற ஜனங்க உண்மையிலே உங்களெல்லாம் நான் பாராட்டுறேன் சார், நல்லா கேட்குறீங்கம்மா. உண்மையிலே இதே மாதிரி வீட்டில் கேட்பீங்கள? சரி சரி, இதே நல்லா கேட்குறீங்க. அந்த ஊரில் இதே மாதிரி தான் ஒன்பது மணிக்கு ஒரு நாலஞ்சு நாள் தான் இருக்கும். அவரும் வந்திருந்தார். சார் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆசையவே இல்லை சார், கையை தட்ட மாட்டுறாங்க, சிரிக்கவும் சிரிக்கக்கூடாதுன்னு ஒரு வைராகியத்திலே இருந்தாங்க. அதையே சிதற அடிச்சிட்டார் அவர். அப்போ தான் அவர் பேச வந்தபோது தான் கை தட்டினாங்க.
ஏன்னா நான் கரசங்காலில் சிவராத்திரி படப்பைக்கு பக்கத்தில் இருக்கிற கரசங்கால் சிவன் கோயிலில் போய் சிவர மகா சிவராத்திரி அன்பு கூட வந்திருந்தார். அப்போது இதே மாதிரி ஆயிரக்கணக்கான மக்கள் கூட்டம். சார் நான் பேசுகிறேன் பேசுகிறேன் பேசுகிறேன், ஒருத்தரும் கைத்தட்டல சார், என்ன அன்பு உண்மை புரியலையேன்னு. அப்புறம் தான் அவர் இறங்கி போய் பார்த்துட்டு வந்து சொன்னார், ஒரு கையில் புளியோதரை இருக்குது சார், ஒரு கையில் தயிர் சாறு இருக்குது, அவங்க எப்படி சார் கை தட்டுவாங்கன்னு கேட்டார். அவர் சொல்கிறாரு, அவங்க அப்படியே வச்சிருந்து சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் பேசுங்கன்ட்டார் அவர். நல்ல ஒரு பாருங்க. அதனால் இந்த மூணு பேரும் ஆண்கள் தான் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறாங்கன்னு ஆண்கள் சார்பாக பேசுகிறதுக்கு வந்திருக்காங்க. அவங்க பேசுகிற போது கொஞ்சம் தயவு செஞ்சு நம்ம ஆண்களாவது கொஞ்சம் கைத்தட்டுங்க அவங்களுக்கு. நாங்கள் உங்களிடத்துல கேட்கறது தங்கத்தட்டு இல்லை, வெள்ளித்தட்டு இல்லை, அது ரெண்டையும் விழா கமிட்டி கொடுக்குறேன்ட்டாங்க. உங்ககிட்ட இருந்து நாங்கள் கேட்கறது ஒரே ஒரு தட்டு, கைத்தட்டு மட்டும்தான். ஆமாம், சந்தோஷமாக இருங்க. நம்ம அந்த பே இந்த பட்டிமன்றம் முடிகிற வரைக்கும் கலகலப்பாக இருங்க. ஆண்டவன் நமக்கு கொடுத்த பெரிய சொத்து எது தெரியுமா? சிரிக்கிறது தாங்க. சிரிக்கிறதாயா பெரிய சொத்து. நாம் பத்து ஏக்கரை வச்சுருந்தா அது சிரிக்குமா? ஒரு கோடி ரூபாய் பாக்கெட்டில் இருந்தால் அது சிரிக்குமா? அந்த மனுஷன்தான் சிரிக்கணும். இன்னும் அம்மாமார்களுக்கெல்லாம் சொல்கிறேன், குழந்தைங்க கலகலன்னு சிரிச்சா விட்டுருங்க. அங்கே என்னடா சிரிப்பு வாழுதுன்னு கேட்காதீங்க. அவன் சொல்லுவான், வாழறதுக்கு தான் சிரிக்கணும்னுவான். ஆண்டவன் கொடுத்த பெரிய கொடையாது சிரிக்கிறதுன்றது. எந்த ஜீவனுக்காவது இருக்குதா உலகத்தில்? நம்ம ம நமக்கு தான் கொடுத்துருக்கிறான். அதனால தான் பாரதி சொன்னான், எத்தனை கோடி இன்பம் வைத்தாயின்னு. எதுலேயுமே பார்த்து சிரித்து மகிழலாம். எல்லாத்துலேயும் சந்தோஷம் இருக்குது. ஒரு சின்ன வார்த்தையிலே இருக்குது. ஏன்னா அன்றைக்கி வாசலில் கூட ஒரு பிச்சைக்காரன் வந்து அந்த வீட்டுக்காரன் ஓரமாக உட்காந்துக்கிறான் படியில். பிச்சைக்காரன் வந்து அம்மா தாயே சோறு போடுமான்னா அந்த அம்மா கொண்டாந்து ஒரு சோறு போட்டுது. ஒரு ரெண்டு பொடி சோறு போட்டு போயிடுச்சு. இவன் நின்றுக்கினே இருந்தான். அவங்க வீட்டுக்காரன் பார்க்க அங்கே உக்காந்தான் பாரு. அவன் கேட்டான், அதான் சோறு போட்டாங்களே போயான்னா. நீ சும்மாரியா உன்னையா கேட்டேன். அம்மா மகாலட்சுமி அப்படின்னா அந்த அம்மா வந்தது. வெறும் சோறை போட்டே தாயே, கொஞ்சம் குழம்பு ஊற்றினா தான் சாப்பிட முடியும் அப்படின்னும் போது அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, வீட்டுக்காரனை கேட்டுது, ஏங்க அவர் குழம்பு கேட்குறாரு கொடுக்கட்டுமான்னு கேட்டுது. அவனுக்கு கோபம் வந்துடுது. சோறு போடும்போது என்னை கேட்டியா? நீ பாட்டு கொண்டாந்து போட்டு குழம்பு ஊற்றும் போது மட்டும் என்னை கேட்குறேன் இல்லையா, உனக்குன்னு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன், அதனால தான் நான் கேட்டேன்னுச்சு. அப்போ அவனுக்கு சரி சரி குடும்பம் அவரே இன்றைக்கி அனுபவிக்கட்டோன்ட்டான். அந்த குழம்பு கொண்டாந்து ஊற்றுனாங்க. அவன் ஓரமாக சாப்பிட்டான். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் அந்த அம்மா கூப்பிட்டு, அம்மா ரொம்ப நன்றி, நான் புறப்படுறேன் தாய், ஒன்றே ஒன்று சொல்லிட்டு போகிறேன், கோச்சிக்காதம்மா.
நாளையிலேருந்து இந்த குழம்புல கொஞ்சம் உப்பும் காரம் கொஞ்சம் தூக்கலாக போடு, சப்புனுக்குதுன்னா. அந்த அம்மா கோபம் வந்துடுது. கட்டின புருஷன் இருபத்தஞ்சி வருஷமாக போட்டதை தின்னு கிடக்குறான், உனக்கு என்னடா ராக்கு ருசின்னுச்சு. ஏம்மா நான் நன்றி கெட்டத்தனமாக பேசுவேனா, நான் தான் கேட்க முடியல, நீயாவது கேள்றா, ஒரு இருபது ரூபா தரேன்னு அவர் தான் சொன்னாருன்னா இல்லையா? அதனால் அந்த அம்மாவே சிரிச்சு அவனும் சிரிச்சிட்டான். அம்மா வாழ்க்கைனா என்னன்றது தெரியுமா? நம்ம பெரியவங்க சொல்லி கொடுத்தது, தாக்குதலுக்கு தாக்குதல் அல்ல, ஒருவர் தாக்கினால் இன்னொருவர் தாங்க வேண்டும், அதுதான் வாழ்க்கைன்னு சொல்லி கொடுத்தான்.